இறைவாக்கினராக மாற இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இறைவாக்கினராக மாற நீங்கள் நானும் தீர்க்கதரிசியாக கடவுளால் மாற்றப்பட வேண்டுமா? நீங்கள் நானும் இறைவாக்கினராக கடவுளால் மாற்றப்பட வேண்டுமா? நீங்கள் நானும் உன்னத ஊழியராக கடவுளால் உயர்த்தப்பட வேண்டுமா? இறைவாக்கினராக வாழ்வதற்கு, தீர்க்கதரிசியாய் வாழ்வதற்கு, கடவுளுடைய ஊழியத்தை செய்வதற்கு, கடவுளுக்கு பணிவிடை செய்வதற்கு, கடவுளுடைய சீடர்களாய் மாறுவதற்கு கடவுள் உங்களை என்னை அழைக்க வேண்டுமா? அதற்கு பல வழிகள் இருந்தாலும் அதில் ஒரு வழி, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று எரேமியாவில் சொல்லுகிறார். கடவுளை விட்டு நாம் தூரம் போயிருக்கலாம், கடவுளுக்கு பிரமாணிக்கப்பட்ட பிரியமற்ற காரியங்களை செய்திருக்கலாம். அவற்றெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, ஏற்கனவே நாம் தியானித்தது போல எரேமியா 32:33 வாசிப்பது போல, உலகத்திற்கு முதுகை காண்பித்து கடவுளுக்கு முகத்தை காண்பிக்கிறமான உன்னதமான அனுபவத்தை நாம் பெறுகின்ற பொழுது, கடவுளுக்கு அர்ப்பணிக்கின்ற பொழுது நாம் திரும்பி வருகிறோம், திருந்தி வருகிறோம். திரும்பி வருகின்ற பொழுது, திருந்தி வருகின்ற பொழுது கடவுள் நம்மை இறைவாக்கினராக உயர்த்துவார். மட்டுமல்ல, எரேமியா 15:19 வாசிக்கிறோம், பயன் உள்ளவற்றை பேசி, பயன் உள்ளவற்றை பேசி பயன் அற்றவற்றை நீக்கினால் நான் உன்னை இறைவாக்கினராக என் வாயாய் மாட்டுவேன் என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான பலவிதமான வழிகள் இருக்கிறது நம்மை கடவுள் இறைவாக்கினராய் உருவாக்குவதற்கு. அதில் ஒரு வழி, திரும்பி வர வேண்டும், திருந்தி வர வேண்டும். பயன் உள்ளவற்றை பேசி பயனற்றவற்றை நீக்கி கடவுளுக்கு நம் வாழ்வை அர்ப்பணித்தால் நம்மை கடவுள் தீர்க்கதரிசியாக இறைவாக்கினராக உயர்த்துவார். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.